சிவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட 12 ஜோதிலிங்கத்துல நம்ம இப்ப 8வது ஜோதிலிங்கமான நாகேஸ்வர ஜோதிலிங்கத்தை தாங்க பார்க்க போறோம்.
सुदर्शन सेतु के लोकार्पण का भी सौभाग्य मिला है। 6 साल ये सेतु द्वारकाधीश के दर्शन भी आसान बनाएगा। इसमें जो शानदार लाइटिंग हुई है उसके लिए बिजली पुल पर लगे।
கிருஷ்ணர் பெட்துவாரகால இருக்கிற இந்த வீட்டில தான் வாழ்ந்தாருன்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுதா?
Last year I come from Tamil Nadu, Rameswar, Kanyakumari.
வணக்கம் and welcome to Prabu Trekker channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியாக சந்தோஷமாக சூப்பராக இருக்கீங்களா? நம்ம சேனலில் இப்போ குஜராத் சீரிஸ் தாங்க போயிட்டுருக்கு. நம்ம குஜராத்தில் இருக்கிற கடற்கரை கோயிலுக்கெல்லாம் வீடியோவாக எடுத்து நம்ம போட்டுட்ருக்குறோங்க. நம்ம லாஸ்ட் வீடியோ நம்ம குஜராத்தில் என்ன சீரீஸில் போட்டோம் அப்படின்னா துவாரகாவில் இருக்கிற ருக்மிணி தேவி டெம்பிளை தாங்க போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காமல் போயிட்டு பாருங்கள். இப்போ இந்த வீடியோவில் நம்ம குஜராத் சீரீஸில் நம்ம பெட்துவாரகாவில் இருக்க கிருஷ்ணர் வாழ்ந்த வீட்டை பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, இந்தியாவோட லாங்கஸ்ட் கடல் வழியில் மிக நீளமான கட்டியிருக்கிற longest zipline bridge Sudarshan Setu பிரிட்ஜை பார்க்க போகிறோம். மூணாவதாக நம்ம சிவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட 12 ஜோதிலிங்கம் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். அதில் 8வது ஜோதிலிங்கமாக சொல்லக்கூடிய நாகேஸ்வர ஜோதிலிங்கம் தான் நம்ம மூணாவதாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த வீடியோ ரொம்பவும் சூப்பராக வேற லெவலில் இருக்க போதுங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் மறக்காம பாருங்க. இந்த வீடியோவில் நம்ம முதலாவதாக கிருஷ்ணர் வாழ்ந்த வீட்டை பற்றி பார்க்கலாங்க. இந்த கோவில் எங்கே இருக்குதுன்னா நம்ம பெட்துவாரகால தாங்க இருக்கு. நம்ம இந்தியாவில் எங்கே இருந்தாலும் அகமதாபாத் வந்துருங்க. அகமதாபாத்திலிருந்து ஓகா ட்ரெயின் வந்து அவைலபிலிட்டி இருக்குங்க. நீங்கள் ஓகா வந்து இறங்குனதுமே அங்கிருந்து ஒரு ஷேர் ஆட்டோ பிடிச்சி நீங்கள் பெட்துவாரகா வந்துருங்க. 2024 வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓகால இருந்து பெட்துவாரகா போகிறதுக்கு நம்ம பிரிட்ஜு ஒன்று வந்து கட்டியிருக்காங்க. மோடி வந்து திறந்து வச்சாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே மிக நீளமான கடல் வழியில் அமைக்கப்பட்ட மிக நீளமான பிரிட்ஜுங்க. இந்த பிரிட்ஜை கடந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெட்துவாரகா போகணுங்க. பெட்துவாரகா வந்து ஒரு தனி தீவு மாதிரி தாங்க. இந்தியாவில் வந்து ஒரு தனி தீவு மாதிரி தாங்க அது. நம்ம துவாரகால இருந்து இந்த ஓகா வரத்துக்கு ஒரு 30 கிலோமீட்டர் தொலைவுங்க. நீங்கள் ஓகால இறங்கிட்டு கூட அங்கே கோயிலை சுற்றி பார்த்துட்டு அடுத்தது நீங்கள் பெட்துவாரகா வரலாம். உங்களுக்கு எப்படி கன்வீனியன்ட்டோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ரிஃபர் பண்ணிக்கிங்க.
மக்களே, இப்ப நம்ம குஜராத் சீரீஸ்ல நம்ம அடுத்த கோயில் என்ன பார்க்க போறோம்னா பெட் துவாரகாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா குஜராத்ல இருந்து ஒரு 450 கிலோமீட்டர் தொலைவில் வந்து பாத்தீங்கன்னா ஓகாங்கிற பக்கத்துல ஒரு ஐஸ்லாண்டுங்க இது. இப்போ ஒரு 2024 தான் வந்து பாத்தீங்கன்னா சுதர்சன் சேதுன்னு சொல்லிட்டு மோடி அவர்களால் திறந்து வச்சாங்க ஒரு மிகப்பெரிய பாலங்க. இந்தியாவில வந்து பாத்தீங்கன்னா கடலுக்கு நடுவுல கட்டின நீளமான பிரிட்ஜ்னா அது இங்க சுதர்சன் சேது தாங்க. இப்ப அதை கடந்து தான் வந்தோம். பெட் துவாரகா இது கிருஷ்ணர் வாழ்ந்த வீடுன்னு சொல்லுவாங்க. இப்ப அங்கதான் போயிட்டு இருக்கோம். அவர் இங்கதான் வாழ்ந்த வீடு. பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா அவர் ஆட்சி செஞ்சது வந்து துவாரகால வந்து அங்க கோயில் தனியா இருக்குங்க. இந்த வீடியோல ஃபுல்லா உங்களுக்கு வந்து இந்த கோயிலை பத்தி எக்ஸ்ப்ளோர் பண்றேன். இந்தியாவோட மேப்ல வந்து பாத்தீங்கன்னா மேற்கு பக்கம் இதாங்க. இதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா என்ன கடல், இதுக்கப்புறம் கடல் தாங்க. இந்த பக்கம் ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 20, 40, 50 கிலோமீட்டர் போனோம்னா பாகிஸ்தான் பார்டர் வந்துருங்க. பாருங்க, நிறைய ஷாப்ஸ் எல்லாம் அவைலபிள் நிறைய வச்சிருக்காங்க பாருங்க. இங்கேயே சாப்பிட்டுக்கலாம். இங்கே கூட ஏகப்பட்ட கடைகள் நிறைய இருக்குங்க. பெட் துவாரகால கிருஷ்ணர் வாழ்ந்த வீடு இங்கதாங்க இருக்கு. வா, சாமி கும்பிட்டு வந்துடலாம்.
அதான் பஸ்ஸோட போனா திருப்தியா சாமி கும்பிட முடியாது.
அப்படிலாம் இல்ல, நிறைய ஷாப்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க பெட் துவாரகால. சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு இந்த கோயிலை பத்தி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்றேன். இந்த கேமராலாம் முன்னாடி இங்கே வச்சிருந்தேன் பாரு. மொபைலுக்கு 5 ரூபாய், கேமராக்கு 5 ரூபாய் எல்லாமே இந்த இடத்துல வந்து கிளாக் ரூம் மாதிரி வச்சு பாதுகாப்பு அறை மாதிரி வச்சிருக்காங்க. நம்ம எல்லாம் டெபாசிட் பண்ணிட்டு அந்த இடத்துல நம்ம உள்ள போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துருவாங்க. மக்களை, இந்த இடத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா மொபைல் வந்து டெபாசிட் பண்ற இந்த இடத்துல வச்சிருக்காங்க. இங்க வந்து நம்ம மொபைல் வந்து கிளாக் ரூம் மாதிரி வச்சிருக்காங்க. டெபாசிட் பண்ணிட்டு இந்த இடத்துல இந்த வழியா தான் கோயிலுக்கு உள்ள போகணும். இங்க நிறைய திங்ஸ் எல்லாம் நிறைய வச்சிருக்காங்க. சுத்திலும் பாருங்க. கிருஷ்ணர் வாழ்ந்த வீடுங்க. கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா மதுரா, உத்தரப்பிரதேசம் இருக்க மதுரால பிறந்தாரு. அவர் வாழ்ந்தது வந்து பாத்தீங்கன்னா பெட் துவாரகான்னு சொல்லிட்டு அங்க இருக்குது. அதே மாதிரி அவர் ஆட்சி செய்த இடம் வந்து துவாரகால ஆட்சி செஞ்சாரு. இப்ப இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா அவரு வாழ்ந்த வீடு பெட் துவாரகா தான் வந்திருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவிலேயே மேற்கு பக்கம், மேற்கு தான் வந்து கடைசிங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தனி தீவு. இந்த தனி தீவுல தான் வந்து பாத்தீங்கன்னா பெட் துவாரகா இருக்குங்க. இந்த தனி தீவு வரத்துக்கு முன்னாடி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கப்பல் மூலியமா வந்து அந்த தீவுல இருந்து இந்த தீவுக்கு கொண்டு வந்து விடுவாங்க. ஆனா இப்ப 2024 வந்து மோடியில வந்து பாத்தீங்கன்னா சுதர்சன் சேதுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பாலம், இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஒரு பாலம் வந்து கட்டி ரோடு போட்டிருக்காங்க. பிரிட்ஜ் மாதிரி கட்டி நம்மளுக்கு அங்கிருந்து ஈஸியா நம்மளுக்கு முன்னெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அரை மணி நேரம் 1 மணி நேரம் ஆகும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா 5 நிமிஷத்துல அந்த பக்கம் இருந்து இந்த தீவுக்கு வந்துடலாங்க. இந்த தீவுல வந்து பாத்தீங்கன்னா பெட் துவாரகான்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் வாழ்ந்த வீடு இருக்கு. இந்த வாழ்ந்த வீடுனா பெட்டுனா வீடு, துவாரகானா சொர்க்கங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வாழ்ந்த வீடு. இந்தியாவிலேயே புனித தலங்கள் வந்து பாத்தீங்கன்னா புண்ணிய தலங்கள், புனித தலங்கள் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு 4 சொல்லலாம். கிழக்க வந்து பாத்தீங்கன்னா பூரி ஜெகநாத் டெம்பிள் வந்து ஒரிசால இருக்கு. மேற்க வந்து பாத்தீங்கன்னா இந்த துவாரகா தான் வந்து பாத்தீங்கன்னா புனித தலம். அதே மாதிரி தெற்க வந்து பாத்தீங்கன்னா திருப்பதி சொல்லுவாங்க. வடக்க வந்து பாத்தீங்கன்னா பத்ரிநாத் டெம்பிள் சொல்லுவாங்க. அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இப்ப துவாரகால தாங்க இருக்கிறோம். இங்கதான் வந்து பாத்தீங்கன்னா உள்ள மொபைல் போன்லாம் எதுவும் அலோடு இல்லைங்க. நம்ம நிறைய விஷயங்கள் உள்ள போய் பார்த்தோம். ஒவ்வொரு கோயில் உள்ள வந்து பாத்தீங்கன்னா அனுமார் இருந்தாருங்க. அப்புறமேட்டு பெருமாள்னா துவார அந்த பெருமாள் இருந்தாருங்க, கிருஷ்ணர் இருந்தாரு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சாமி பக்கத்துலயும் பெட்டு கட்டில் மாதிரி பக்கத்துலயே வச்சிருந்தாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா அவர் வாழ்ந்த வீடுனால அது அடையாளமா வந்து பாத்தீங்கன்னா இங்க அந்த பெட்டு கட்டில் மாதிரி வச்சிருந்தாங்க. ஆனா என்ன ஒண்ணுன்னா வச்சுங்க, உள்ள ஒரு வாழ்ந்த வீடுகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய அவ்வளவு சூப்பரா வேற லெவல்ல இருந்துச்சு. பார்க்கவே வேற லெவல்ல அற்புதமா இருந்துச்சுங்க.
கோவிலோட வெப்சைட்ல இருந்து சில வீடியோ கிளிப்ஸ்லாம் எடுத்து உங்களுக்கு வசரம் நான் போட்டிருக்கிறேங்க, பாருங்கள். நாங்கள் இந்த மாதிரி தான் உள்ள கோயிலுக்குள்ளே உள்ள என்ட்ரி ஆகணும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடல் ஒட்டியே இருக்கிறதுனால அந்த பார்க்க பாருங்கள், அவ்வளோ சூப்பராக தெரியுது. வேறு லெவலில் இருக்குங்க. உள்ள கோயில் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணருக்கு வந்து ஆஞ்சநேயர், பெருமாள், உள்ள நிறைய சன்னதிலாம் இருந்துச்சு. ஒவ்வொரு சன்னதியும் தனித்தனியாக பிரித்து வச்சுருந்தாங்க. லட்சுமணன் சன்னதி தனியாக இருந்ததுங்க. ஆனால் ஒவ்வொரு சன்னதிக்கும் பக்கத்திலே ஒரு பெட்டு கட்டில் தூரி மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க. அவர் வாழ்ந்த வீடுனால பார்க்க அப்படியே வேறு லெவலில் அட்டகாசமாக இருந்துச்சுங்க. வாழ்க்கையில் எவ்வளவோ கோவில் நான் நிறையா இடத்துக்கு பிளேசஸ்லாம் போயிருக்கேன். இந்த மாதிரி கோவில், இந்த மாதிரி ஸ்ட்ரக்சரு உள்ள அவ்வளோ பிரம்மாண்டமாக வேறு லெவலில் இருந்துச்சுங்க. வாழ்க்கையில் கண்டிப்பாக இந்த மாதிரி பிளேசஸ் நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் ஃபேமிலியோடு நீங்கள் இந்த மாதிரி கோயில் வந்து ட்ரிப்பு வந்து பார்த்து நீங்களும் வந்து இந்த கிருஷ்ணனோட வந்து அருள் புரியணும், கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மனசார வேண்டிக்கிறேங்க.
முன்னாடி வந்து குஜராத்துக்கு வந்து முன்னாடி கேபிட்டலா வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கே துவாரகா தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஊரு. அது குஜராத்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் வந்து துவாரகா தான் சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப காந்தி நகர் கேபிட்டலா வந்துச்சு. துவாரகா வந்து பாத்தீங்கன்னா மேற்கு பக்கம் கடற்கரை ஒட்டி இருக்குதுங்க, தனி தீவுல இருக்குது. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் பார்டர் ஒரு 50 கிலோமீட்டர் 60 கிலோமீட்டர் போனோம்னா பாகிஸ்தான் பார்டர் வந்துடும். இவ்வளவு ஒரு புனித ஸ்தலங்கள் வந்து கண்டிப்பா நீங்களும் தரிசனம் பண்ணணும். இதெல்லாம் வந்து எங்களுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியமா கருதுறோம். வாழ்க்கையில நீங்க ஒரு டைமாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த கிருஷ்ணர் வாழ்ந்த வீட்டுக்கு வந்து பாருங்க, வேற லெவல்ல சூப்பரா இருந்துச்சுங்க. இப்ப நான் போற வழியில வேற என்னென்ன கடைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேங்க. மக்களே, இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பெட் துவாரகால இருக்கிற கிருஷ்ணர் வாழ்ந்த வீட்டை பத்தி தான் ஒரு சில எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். கண்டிப்பா நீங்க வாழ்நாள்ல கண்டிப்பா இந்த கோயில் ஒரு டைம் விசிட் பண்ணுங்க, சூப்பரா இருக்குங்க. மேலுமே இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. மீண்டும் வேற ஒரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய் பாய் பாய்.
இந்த வீடியோவில் நம்ம அடுத்த பாட்டு நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா சுதர்சன் சேது பாலம் தாங்க. இந்த பாலம் 2.32 கிலோமீட்டருங்க. கடலுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஓகாக்கும் பெட்துவாராக்கும் இடையில கட்டப்பட்ட நீளமான, இந்தியாவிலேயே நீளமான கடல் வழி பிரிட்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுதர்சன் சேது பாலம் தாங்க. இந்த சுதர்சன் சேது பாலம் கட்டுறதுக்கு டோட்டல் பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா 979 கோடிங்க. 2017 வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. கட்டுமானம் பணிகள் முடிவடைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா 2023ங்க. மொத்தம் 7 வருஷம் நடைபெற்றுச்சு. அது மட்டும் இல்லைங்க, 2024 பிப்ரவரி மாதம் நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களால் வந்து இந்த பாலம் வந்து ஓப்பன் பண்ணாங்க. நாட்டு மக்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுச்சுங்க. அந்த ஓப்பன் செராமணி சொன்ன பார்த்தீங்களா, மோடி அவர்களை திறந்து வச்சாங்கன்ட்டு அந்த கிளிப்பை இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க.
सुदर्शन सेतु के लोकार्पण का भी सौभाग्य मिला है। 6 साल पहले मुझे इस सेतु के शिलान्यास का अवसर मिला था। ये सेतु ओखा को बेट द्वारका द्वीप से जोड़ेगा। ये सेतु द्वारकाधीश के दर्शन भी आसान बनाएगा और यहां की दिव्यता को भी चार चांद लगा देगा। जिसका सपना देखा, जिसकी आधारशिला रखी, उसको पूरा किया, यही ईश्वर रूपी जनता जनार्दन के सेवक मोदी की गारंटी है। सुदर्शन सेतु सिर्फ एक सुविधा भर नहीं है, बल्कि ये इंजीनियरिंग का भी कमाल है। ये भारत का अब तक का सबसे लंबा केबल आधारित ब्रिज है। इस पुल की एक और विशेष बात है, इसमें जो शानदार लाइटिंग हुई है, उसके लिए बिजली पुल पर लगे सोलर पैनल से ही जुटाई जाएगी। ये अद्भुत है, बहुत ही सुंदर है, सुदर्शन ही है।
மக்களே, இப்போ நம்மளோட பிரைம் மினிஸ்டர் பேசின கிளிப்பை நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்க்க அவ்வளோ சூப்பராக அற்புதமாக இருந்துச்சுங்க. நம்ம வீடியோவில் பார்க்கும்போதே இந்த பாலம் இவ்வளோ பெருசாக தெரியுதுன்னா, நம்ம நேரில் பார்க்கும்போது பிரம்மாண்டங்க, பிரம்மாண்டத்தின் உச்சங்க. பார்க்க அவ்வளோ சூப்பராக வேறு லெவலில் இருந்துச்சுங்க. இந்த பாலம் ஒரு 15 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் தள்ளி இருந்தாலுமே இந்த பாலத்தோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா தூரமாக தெரிஞ்சுதுங்க. எதனால் நான் சொல்கிறேன்னா, நாங்கள் ஆட்டோவில் அங்கேருந்து வந்துட்டு இருக்கிறப்ப இந்த பாலத்தோட எட்ஜு டாப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவிலிருந்து பார்த்தாலுமே அந்த பாலம் சூப்பராக தெரியுதுங்க. இந்த சுதர்சன் சேது பாலம் கட்டுறதுக்கு முன்னாடி இந்த கரையிலேருந்து, அதாவது ஓக்கால இருந்து பெட் துவாரகா போகிறதுக்கு ரொம்பவும் சிரமமாக இருந்துச்சுங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு half an hour 20 minutes பக்கமாக ஆயிரும்.
ஒரு யாருக்காவது இப்போ உடம்பு சரியில்லை, ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், ஒரு எமர்ஜென்சி போகணும் அப்படின்னாலும் ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருந்தாங்க. இந்த சுதர்சன் சேது பாலம் வந்ததுக்கப்புறம் மக்கள் வந்து ரொம்பவும் சந்தோஷமாக ஹாப்பியாக இருந்தாங்க. ஒரு 5 நிமிஷம், அதிகபட்சம் 5 நிமிஷம் அந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸியாக கடந்துடலாங்க. அவ்வளோ சூப்பராக பிரமிக்கக்கூடிய, இந்தியாவுக்கு ஒரு பெருமை சேர்க்க வைக்கக்கூடிய ஒரு பாலம் அப்படின்னா இந்த சுதர்சன் சேது பாலம் தாங்க.
எப்படி இருக்கு பாருங்க. பெட்துவாரா தரிசனம் பண்ணிட்டு இந்த பிரிட்ஜில் நின்று தாங்க பேசிட்டு இருக்கிறோம். சூப்பரா இருக்குங்க, வேற மாதிரி இருக்கு. செம்ம பில்டிங். இந்த கட்டடம் வந்து பாருங்க, பின்னாடி தெரியும் பாருங்க, எவ்வளவு பெருசுங்க அந்த இது. பார்க்க வந்து வீடியோல சின்னதா இருக்க மாதிரி இருக்கு, பக்கத்துல போய் பார்த்தோன்னா தாங்க வேற மாதிரி இருக்குதுங்க. அந்த இடத்துல ஒரு ஊர் இருக்குதுங்க, இந்த இடத்துல ஒரு ஊர் இருக்குதுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பெட்துவாரகா. இது வந்து பாத்தீங்கன்னா அந்த ஓகான்னு சொல்லிட்டு இந்தியாவோட கடைசி வில்லேஜ். இந்த பக்கம் கடைசினா மேல சொல்லல, மேற்கு இதுல சொல்றாங்க. இந்த இதுதான் வந்து பாத்தீங்கன்னா மேற்கு எல்லை சொல்றேன் நானு. அரபிக்கடலை விட்டு இதுதான் கடைசி இதுங்க. இது தனி தீவுங்க. இந்த பாருங்க, அது ஃபுல்லா பாருங்க, தெரியுதுங்களா? எவ்வளவு போட்ஸ் பக்கம் நின்றுகிட்டே இருக்குது பாருங்க. இது ஒரு தனி தீவு. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஓக்காங்க. இதுல இருந்து ரெண்டா இணைக்கிறது தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சுதர்சன் பாலங்க. தெரியுதுங்களா? இதுதான் சுதர்சன் பாலங்க. இந்த பாலத்து மேலதான் நின்று இப்ப பேசிட்டு இருக்கு பாருங்க. எவ்வளவு பெருசு கட்டியிருக்காங்க தெரியுங்களா? பாருங்க, எவ்வளவு எவ்வளவு பெரிய தூணு பாருங்க. அது தெரியுதுங்களா? எவ்வளவு ஓசமா உயர்ந்திருக்குது பாருங்க. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த கேபிள் கட்டி அது வந்து இணைச்சிருக்காங்க பாருங்க எப்படின்ட்டு. சூப்பரா இருக்குங்களா? வேற மாதிரிங்க, வேற மாதிரி, வேற மாதிரி அல்டிமேட்டுங்க. நம்ம குஜராத் சீரீஸ்ல வந்து குஜராத்ல இருக்க நிறைய ஆன்மீக தலங்களை பத்தி நம்ம சேனல்ல அடுத்தடுத்து அப்படி போட்டுக்கிட்டே இருக்கிறோம். அதுல முக்கியமானது வந்து பாத்தீங்கன்னா சிவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட 12 ஜோதிலிங்கங்கள் வந்து இந்தியாவுல இருக்குங்க. அதுல குஜராத்ல வந்து 2 ஜோதிலிங்கம் இருக்கு. ஒண்ணு சோம்நாத் ஒண்ணுங்க, ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா
துவாரகா பக்கத்துல இருக்க நாகேஸ்வரர் ஜோதிலிங்கங்க. சோம்நாத் ஜோதிலிங்கம் வந்து பாத்தீங்கன்னா 12 ஜோதிலிங்கத்துல முதன்மையான ஜோதிலிங்கம் சோம்நாத்துங்க. நம்ம நாகேஸ்வரர் ஜோதிலிங்கம் வந்து 8வது ஜோதிலிங்க. நம்ம சேனல்ல ஆல்ரெடி சோம்நாத் ஜோதிலிங்கத்தை வந்து ஆல்ரெடி நம்ம சேனல்ல போட்டிருக்கு. இது வரைக்கும் நீங்க பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காம போயிட்டு பாருங்க. இப்ப அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா குஜராத்ல இருக்கிற ரெண்டாவது ஜோதிலிங்கத்தை தான் நம்ம தரிசனம் பண்ண வந்திருக்கிறோம். இந்த ஜோதிலிங்கம் எங்க இருக்குதுன்னா நம்ம துவாரகால இருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குதுங்க. குஜராத்ல இருந்து 400 கிலோமீட்டர் தொலைவிலையும், ராஜ்கோட்ல இருந்து 200 கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த ஜோதிலிங்கம் அமைஞ்சிருக்குதுங்க. 8வது ஜோதிலிங்கம் கூடிய இந்த நாகேஸ்வரர் ஜோதிலிங்கத்துக்கு ஒரு வரலாறு இருக்குது. அது என்ன வரலாறுனா, தார்கா என்ற ஒரு அரசன் வந்து பாத்தீங்கன்னா சுப்ரியாங்கிற ஒரு சிவபக்தியை வந்து சிறை பிடிச்சிருவாரு. சுப்ரியா வந்து பார்த்து சிறையில வந்து சிவனை நோக்கி கடுமையான தாமம் இருந்து சிவன் வந்து சுப்ரியா முன்னாடி தோன்றி அவரை வந்து அந்த அரக்கனிட்ட இருந்து காப்பாத்துவாரு. அரக்கன் அசுரங்கள் எல்லாத்தையுமே அழிச்சு, அது வந்து நடந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடம் தாங்க. அந்த அசுரர்கள் எல்லாம் அழிச்சு சுப்ரியாங்கிற சிவபக்தியை வந்து காப்பாத்துவாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த சிவபெருமான் வந்து இந்த இடத்துல வந்து சுயம்புவா வந்து இங்க தோன்றி மக்களுக்கு காட்சி கொடுத்துட்டு இருக்காரு. இந்த நாகேஸ்வரர் ஜோதிலிங்கம் வந்து பாம்புகளின் அரசன் அப்படின்னு கூட இந்த ஜோதிலிங்கத்தை சொல்லலாங்க. அந்த அளவுக்கு மகிமை வாய்ந்ததுங்க. நம்ம இந்த ஜோதிலிங்கத்தை தரிசனம் பண்ணோம்னா நம்மளுக்கு பாம்பு கடி, பூச்சிக்கடியில இருந்து எந்த ஒரு பாதிப்பும் நம்மளுக்கு வராது அப்படின்னு கூட சொல்லி சொல்றாங்க. முன்னாடி என்ட்ரன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அங்கதாங்க இருக்குது. அந்த கேட் மாதிரி தெரியுது பாத்தீங்களா, அங்கிருந்து உள்ள வந்தோம். உள்ள வந்து அந்த இடத்துல கோவில் இருக்கு. இந்த இடத்துல இந்த கியூ லைன்ல இங்க நிக்கிறாங்க. இது பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு லிங்கம் பாருங்க. நம்ம சாமி சிலை வந்து இந்த இடத்துல வந்து அமர்ந்த நிலையில வந்து சிவபெருமான் இருக்காரு. இந்த இடத்துல இருந்து நிறைய பேர் மக்கள் போட்டோ பிடிச்சிட்டு இருக்காங்க. இந்த சிலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு 150 இருந்து ஒரு 200 அடி உயரம் இருக்குங்க. அமர்ந்த நிலையில வந்து உட்காந்துருக்காருங்க. கையில வந்து பாத்தீங்கன்னா வேற மாதிரி சூப்பரா இருக்குது பாருங்க. அவ்வளவு சூப்பரமா தத்ரூபமா வந்து இந்த சிவன் சிலை வந்து செஞ்சிருக்கிறாங்க. பயங்கரமா இருக்குதுங்க. எல்லாருக்குமே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஆசைகள் வந்து எல்லாருக்குமே இருக்கு. கண்டிப்பா யாரும் ஆசை இல்லாதவங்க இருக்க மாட்டாங்க. ஆனா எனக்கு வந்து என்னோட ஆசைகள் என்னன்னா, இந்தியாவில் இருக்கிற 12 ஜோதிலிங்கத்தையும் நான் வந்து கண்டிப்பா பார்க்கணும் அப்படின்னு சொல்லி என்னோட வாழ்நாள் லட்சியத்தோட இருக்கிறேங்க. அது மட்டும் இல்லாம 108 திவ்ய தேசங்கள், பெருமாளோட 108 திவ்ய தேசங்கள் இருக்குங்க. அதையும் பார்க்கணும்னு ரொம்ப ரொம்ப ஆசை. சக்தியோட 51 சக்தி பீடங்கள் வந்து இந்தியாவில இருக்கு. அதையும் பார்க்கணும்னு ரொம்ப ரொம்ப ஆசை. அதுல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா இப்பதான் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டே இருக்கிறேன். அதுல வந்து இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து 3 ஜோதிலிங்கம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். கேதார்நாத் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா சோம்நாத் டெம்பிள் முதல் ஜோதிலிங்கத்தை கம்ப்ளீட் பண்ணியாச்சு, பார்த்துட்டோம், ஆல்ரெடி நம்ம சேனல்ல போட்டிருக்கு. அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா மூணாவது ஜோதிலிங்கம் வந்து நம்ம நாகேஸ்வரர் ஜோதிலிங்கத்தை வந்து இன்னைக்கு தரிசனம் பண்ண வந்திருக்கிறோம். இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட என்னோட வாழ்க்கையில வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மறக்க முடியாத தருணமா சொல்லி நான் இதை வந்து ரொம்ப பெருமையா சந்தோஷமா நினைக்கிறேங்க. என்ன என் கூட வந்து பாத்தீங்கன்னா மௌலி சங்கர் பிரகாஷ் வந்திருக்கிறாங்க. அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் இந்த ஜோதிலிங்கத்தை வந்து பார்க்க முடியல. அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து பெருமையா ஃபீல் பண்றாங்க. என்கிட்ட நிறைய சொல்லிட்டு இருந்தாங்க விஷயம்லாம். நீங்களும் வந்து இந்த மாதிரி ஜோதிலிங்கத்தை தரிசனம் பண்ணணும்னா நம்ம சேனல்ல பாருங்க. இந்த ஜோதிலிங்கத்தை வரதுக்கு எப்படி வந்து நம்ம தமிழ்நாட்டில இருந்து வரதுன்னு சொல்லி முழு தகவலையும் நம்ம சேனல்ல போட்டிருக்கு. முன்னாடி இருக்கிற இந்த பெரிய சிவபெருமானை வந்து நம்ம தரிசனம் பண்ணியாச்சுங்க. அடுத்ததான் பக்கத்துல அந்த இடத்துல தான் நாகேஸ்வரர் வந்து ஜோதிலிங்கம் உள்ள இருக்கிறாங்க. இப்ப நம்ம அங்கதான் போகணும். முன்னாடி வந்து கியூ லைன்ஸ் எல்லாம் நிறைய நின்றுட்டு இருக்குது. உள்ள வந்து வீடியோஸ் வந்து எடுக்க விடுறாங்களா என்னன்னு சரியா தெரியலீங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்றேன். இல்லைன்னா வந்து கேமரா வெளியே வச்சுட்டு போக சொன்னாங்கன்னா இங்கேயே வெளியே வச்சுட்டு வந்துருவாங்க.
அங்கதான் வந்து இப்ப உள்ள சாமி தரிசனம் தாங்க பண்ண போயிட்டு இருக்கிறோம். இதுதான் முன்னாடி என்ட்ரன்ஸ் கேட்டு சொன்ன பாத்தீங்களா, இதுலதான் முன்னாடி என்ட்ரன்ஸ், இந்த வழியா தான் வந்தோம். இதுல இருந்து வந்துட்டு இப்படி போகணும். இந்த பக்கம் தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த உயரமான சிவபெருமான் முன்னாடி இருக்காருங்க. நிறைய பறவைகள், புறாக்கள் பாருங்க, பசு பாருங்க, பெரிய பெரிய பசு இருக்கு. காதுலாம் பாருங்க, ரொம்ப பெருசு பெருசா இருக்கு சைட்ல. சூப்பரா இருக்கு பாருங்க. வடிவமைப்புலாம் பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. அந்த இடத்துல ஒவ்வொரு இடத்துல இந்த எல்லோ கலர் இருக்கிறதுல ஒவ்வொரு கலசம் மாதிரி வச்சிருக்காங்க பாருங்க. பாருங்க சூப்பரா இருக்கு பாருங்க கோயில் உள்பக்கம். நான் உள்பக்கம்னா கோயிலுக்குள்ள இல்ல, வெளிப்பக்கத்துலதான். எப்படி இருக்கு பாருங்க, உள்ளதான் காட்டுறேன் பாருங்க, வேற லெவல்ல இருக்கு பாருங்க. சாமி பாருங்க, அப்படியே இந்த சைட்ல எல்லாம் வந்து கற்களை வச்சு அந்த இடத்துல சென்டர்ல பசுமையில சாமி உள்ள உட்காந்துருக்கிற மாதிரி இருக்கு பாருங்க. இந்த சிவன் சிலை வந்து பாத்தீங்கன்னா பின்பக்கம் சைடு இருக்கு, எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே இந்த பக்கம் அந்த இடத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா கியூ லைன் அப்படியே உள்ள போறது. இந்த இடத்துல பாருங்க, இந்த வியூ பாருங்க, கோயிலோட கோபுரம் அப்படியே ஃபுல்லோட கட்டிடங்கள் அப்படியே சூப்பரா தெரியுது பாருங்க. வேற மாதிரி இருக்குதுங்க. ச்சே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு மனசுக்கு. நம்ம வந்து பாத்தீங்கன்னா 12 ஜோதிலிங்கத்துல வந்து நம்ம 8வது ஜோதிலிங்கத்தை நாகேஸ்வரர் டெம்பிள் வந்து இன்னைக்கு தரிசனம் பண்ணிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த நாகேஸ்வரர் டெம்பிள் வந்து பாத்தீங்கன்னா பாம்புகளின் இறைவன் கூட சொல்லலாங்க. அதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிவபெருமானோட கழுத்துல வந்து பாத்தீங்கன்னா வாசி பாம்பு இருக்குங்க. இங்க மேற்கு இந்த குஜராத்ல வந்து நிறைய கோயில் நம்ம வந்து சுத்தி பார்த்துருக்கோங்க. நிறைய கோயில் வந்து பார்த்துருக்குறோம். எல்லா கோயில்லையும் வந்து பாத்தீங்கன்னா புறாக்கள் வந்து அதிகமா இருக்குதுங்க. இங்க பாருங்க, நம்ம ஆளுங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா பயப்படவே இல்லைங்க. எவ்வளவு பக்கத்துலேயே வந்து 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 பக்கத்துலேயே வந்து அந்த இறையெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கு.
Last year I come from Tamil Nadu, Rameshwar, Kanyakumari, और ये आगे मदुराई मीनाक्षी मंदिर, ये all place I show last Deepavali. Thank you.
How was the place?
Yes.
Places, place, Tiruvannamalai.
Tiruvannamalai, all Kerala, Karnataka, 18 din, 18 day foreign visit.
Okay, thank you.
மக்களே, இந்த வீடியோவில் நம்ம கிருஷ்ணர் வாழ்ந்த வீடு, சுதர்சன் சேது பிரிட்ஜு, நாகேஸ்வர் ஜோதிலிங்கம் இந்த 3 இதுவும் பார்த்துருப்போம். இந்த வீடியோ ரொம்ப சூப்பராக வேறு லெவலில் இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேங்க. மீண்டும் வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.